இன்று ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மேல்நெமிலி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்த நிகழ்வு நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் ஆஷா எல்லப்பன் தலைமையில் பள்ளி தலைமையாசிரியை தேன்மொழி முன்னிலையில் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் உதயசங்கர் அத்தி தலைமையாசிரியர் செந்தில் ராஜா மேற்பார்வையில் பெற்றோர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பதினாறு பெற்றோர் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தனர். இவர்களில் தலைவராக கிருஷ்ணவேணி முருகன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். முன்னாள் மாணவர்கள் நான்கு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இன்று பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களாக பொறுப்பேற்றுக் கொண்ட இருபத்து நான்கு உறுப்பினர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் செடிகள் மற்றும் புத்தகத்தினை பட்டதாரி ஆசிரியர் மீனா, இடைநிலை ஆசிரியர் அப்ரின் பானு, தலைமையாசிரியர் தேன்மொழி இணைந்து தமது சொந்த செலவில் பரிசாக வழங்கினார்கள்.